வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்துல அட்டகாசமான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்துல ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம். இந்த செட்டி மண்டபம் முத்தைய நகர், அதாவது முத்தைய நகர் பள்ளிவாசல் உங்களுக்கு ரொம்ப பக்கம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு moopanar nagar ரொம்ப பக்கம். moopanar nagar பக்கத்தில் உள்ள வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். புது வீடுங்க, டூப்ளெக்ஸ் டைப்பு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா லொக்கேஷன் செட்டி மண்டபம். சூப்பரான ஏரியா. இன்னைக்கு உள்ள ஏரியாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்திலே அதிகமான விற்பனை, இடம் விற்பனையும் செட்டி மண்டபம் தான். நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருக்க ஒரு ஏரியாவும் செட்டி மண்டபம் தான். செட்டி மண்டபத்தில் மெயின் ரோடு, அதாவது கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் பக்கம், நேஷனல் வித்யாலயா ஸ்கூல் பக்கம், மகரிஷி ஸ்கூல் பக்கம், அப்படியே கார்த்தி வித்யாலயா ஸ்கூலுக்கு பேக் சைடில் வருங்க இந்த ஏரியா. இந்த ஏரியா பேர் தான் moopanar nagar. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா moopanar nagar. அந்த மூப்பனார் நகரில் வந்து உங்களுக்கு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கார்த்தி வித்யாலயா ஸ்கூலுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் கூட வராதுங்க. வாக்கப் டிஸ்டன்ஸ் தான், நடந்து போகிற தூரம். உங்களுக்கு கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் ரொம்ப பக்கம், நேஷ்னல் வித்யாலயா ஸ்கூல் பக்கம், மகரிஷி வேன் அவைலபிள், மகரிஷி ஸ்கூல் பக்கம். அதேமாரி வேலம்மாள் ஸ்கூலோட வேனும் இங்கே அவைலபிளாக இருக்குது. புது வீடுங்க, அருமையான ஒரு வீடு. உங்களுக்கு லைட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே available, car parking also available. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடு வாங்கினா உங்களுக்கு லாபமும் கூட. இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் மூப்பனார் நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து car parking area. Front main door வந்து உங்களுக்கு மெட்டல் கேட் போட்டிருக்காங்க. Safe and secure. கீழே ஃப்ளோர் டைல்ஸ்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. இது வந்து parking tiles neat and கிளியராக இருக்குது. ஸ்பார்க் லைட்ஸே வந்து உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட்டு கார் பார்க்கிங் ஏரியா. உங்களுக்கு இந்த ஏரியாவில் ஸ்விஃப்ட் கார் நிப்பாட்டிக்கலாம். மாருதி 800 இனோவா கூட உள்ளே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது, கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. மேலே ஃபேன் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க, ஊக்கும் கொடுத்துருக்காங்க. வீட்டில் தொட்டில் கட்டுற மாரி இருந்தால் கூட நீங்கள் வெளியிலையும் கட்டிக்கலாம். அப்படி இல்லை ஊஞ்சல் போடுற மாரி இருந்தாலும் வெளியிலே போட்டுக்கலாம். வெளியில் ஈபிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. Safe and secure area. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனை வந்து மேற்கு திசை, மனை மேற்கு, என்ட்ரன்ஸு வடக்கு, வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த வாசப்படிங்க, வடக்கு பார்த்த வாசப்படி. வாங்க வீடு ஃபுல்லாகவே பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் மூப்பனார் நகரில் உள்ள புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்குறோம். மெட்டல் கேட்டு என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு மெட்டல் கேட் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ஸ்டெப்புலாம் பார்த்தீங்கன்னா மார்பிள் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் மார்பிள். அதுமாரி மெயின் டோர் வந்து டீ கூடு. இந்த டீ கூடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கூடு. இந்த கார்பெண்டர் ஒர்க் பண்ணுறவங்க நாங்கள் எங்கள் ஃபேமிலி மெம்பர் தான். அதனால் இது வந்து நீங்கள் நம்பலாம். அந்தளவுக்கு டீ கூடில் உங்களுக்கு வந்து மெயின் டோரும் டீக் வுட்டில் வந்துடும். ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு டீக் வுட்டு தான். ஆமாம், விண்டோ எல்லாமே டீக் வுட்டில் வந்துடும். ஹால் ஏரியா நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹால். ஹால்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே ஃபேன்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு மேலே வந்து ஃபேன் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. டூப்ளெக்ஸ் டைப், வீட்டுக்குள்ளே வாசப்படி, மாடிக்கு போக கொள்ள உங்களுக்கு நல்ல பயனாக இருக்கும். 2 பெட்ரூம் ஹால் கிச்சனுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹால் ஏரியா. ஹாலில் உங்களுக்கு 2 புது ஃபேனும் வந்துடும். உங்களுக்கு ஸ்பார்க் லைட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மேலெல்லாம் ஸ்பார்க் லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். உங்களுக்கு டிவி பாயிண்ட் இருக்குது. அது இல்லாமல் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து 43 இன்ச்சு 50 இன்ச்சு வைக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அருமையான ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க ஹால்லேயே. அது இல்லாமல் 2 ரூம் உங்களுக்கு கிச்சனுக்கும் டோர் கொடுத்துருக்காங்க, ரூமுக்கும் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் வந்து டைனிங் ஹால் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்ட் வாஷும் உங்களுக்கு வெளியிலே வந்துடுதுங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரு உங்களுக்கு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லாமே டைல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வாலெல்லாம் நியூ பெயிண்டிங் தான் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் பிரேக்கர் ஆல்சோ அவைலபிள். உங்களுக்கு பிரேக்கரும் அவைலபிளாக இருக்குது. இந்த ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC point also available. AC பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஃபேன் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. Window also available. விண்டோவும் உங்களுக்கு நல்ல ஒரு வென்டிலேஷனாகவும் இருக்கும். டே டயத்தில் வந்து நல்ல லைட்டிங்காகவும் இருக்கும். இப்போ நான் இருக்கிற டே டைம் தான் சூப்பராக லைட்டிங் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. Full and full cupboard work பண்ணியிருக்காங்க. செல்ஃப் அவைலபிளாக இருக்குது, ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே தொட்டில் கட்டுறதுக்கு ஊக்கு கொடுத்துருக்காங்க. ஃபேனும் அவைலபிள். உங்களுக்கு எல்லா ரூம்லேயும் ஃபேனும் அவைலபிளாக வந்துடும். கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு டாய்லெட் வெளியிலேயே வந்துடும். அது இல்லாமல் டூப்ளெக்ஸ் டைப்புங்கிறதுனால உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே வாசப்படி வந்துடும் மாடிக்கு போகிறதுக்கு. இந்த ஏரியா கீழே வந்து UPS point also available. UPS பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் அந்த கார்னரில் வந்துடுது. வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் வெளியிலேயே உங்களுக்கு காமனாக ஒரு டாய்லெட்டும் வந்துடுதுங்க. அந்த டோருக்கு தான் டாய்லெட்டு. வாங்க ரூமை பார்த்துட்டு வந்துடலாம். அருமையான ஒரு லொக்கேஷன், கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு தான் இது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெட்ரூம், இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் ஆல்சோ அவைலபிள். உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டும் மாஸ்டர் பெட்ரூமில் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக கொடுத்துருக்காங்க இந்த பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு floor tiles super neat and கிளியராக இருக்கும். வாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் மேலே ஃபேன் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள், ஃபேனும் available, fan point also available, plus AC point also available. உங்களுக்கு ஏசி பாயிண்ட்டு ரெண்டு பக்கமும் இருக்குது. 3 ஃபேஸ் லைனு வெளியில் கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்ததுக்கப்புறம் 3 ஃபேஸ் லைன் தான் நீங்கள் வாங்கிக்கணும். இதுலேயும் ஒரு விண்டோ வந்துடுதுங்க. விண்டோ வந்து உங்களுக்கு எல்லாமே டீ கூடு தான், ஃபுல்லுமே டீ கூட்டில் தான் பண்ணியிருக்காங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா அட்டாச்சு வந்து வெஸ்டர்னு.
Western floor tiles, wall tiles எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அட்டாச்சில் வந்து உங்களுக்கு floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. நல்லா காஸ்ட்லி ஐட்டமான தான் எல்லாமே போட்டிருக்காங்க. டைல்ஸ் எல்லாம் எல்லாமே காஸ்ட்லி. அதுமாரி உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே காஸ்ட்லியாக தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃப்ளோரு, வாலு எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இதில் heater point also available. Heater point இருக்குது, ஒரு ஹேண்ட் வாஷ் இருக்குது, ஷவர் பாத் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே இதில் அவைலபிளாக இருந்துருது அட்டாச்சிடில். அதுவும் இல்லாமல் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் ஃபுல்லுமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு அழுக்கு படியாத அளவுக்கு வந்து அந்த கீழே உள்ள ஃப்ளோர் டைலு நல்லா காஸ்ட்லி டைலாகவே போட்டிருக்காங்க. உங்களுக்கு இதில் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் கபோர்டு ஒர்க் இருக்குது. இந்த ரூமில் பெட்ரூமில் வந்து மேலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, சைட்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. துணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாசாக பெருசாக இருக்குது. நல்லா ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி, ஒரு 2 ஃபேமிலி இருக்கக்கூடிய அருமையான ஒரு வீடு. 2 பெட்ரூம் உங்களுக்கு. என்ட்ரன்ஸில் ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பெட்ரூம், மொத்தம் 2 பெட்ரூமு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன். கிச்சனுக்கு தனியாக டோரும் கொடுத்துருக்காங்க. வாங்க கிச்சன் ஏரியாவை பார்த்துருவோம். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு full and full cupboard work பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு செல்ஃப் கொடுத்துருக்காங்க, கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆனால் வால் டைல்ஸு, ஃப்ளோர் டைல்ஸு எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. கிச்சனில் நிறைய ஜாமான் வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலே லேஃப்ட் இருக்குது, மொத்தம் 2 லேஃப்ட் இருக்குது. ஜாமான் வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு லேஃப்ட் 2 லெஃப்ட் இருக்குது. இது இல்லாமல் இதில் வந்து ட்ரேலாம் உங்களுக்கு வந்துடும். தட்டு கழுவி வைக்கிற ட்ரே வந்துடும் உங்களுக்கு. அதுமாரி எல்லாமே கண்ணாடி, இந்த கண்ணாடி கண்ணாடியாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதிலெல்லாம் வந்து நீங்கள் மளிகை ஜாமான் வைக்கக்கூடியது. தண்ணி கிளியர், மெயின் தண்ணி கிளியர். இந்த ஏரியாவை பொறுத்தவரையும் தண்ணி கிளியருங்க. செட்டி மண்டபத்தில் உங்களுக்கு சூப்பரான ஏரியா moopanar nagar. moopanar nagar அதாவது கார்த்திகை தீப ஸ்கூலுக்கு பேக் சைட்லேயே இருக்குது இந்த வீடு. உங்களுக்கு இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கிச்சன் வந்து மாடலிங் கிச்சனாக உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா கொல்லையில் வந்து உங்களுக்கு இது ஸ்பேஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மெயின் டோரும் டீ குட்டில் கொடுத்துருக்காங்க. கொல்லையில் உள்ள ஒரு டோரு ஸ்டீல் டோராகவும் கொடுத்துருக்காங்க. மெயின் நீங்கள் இதுதான் பார்க்கணும். எங்கே ஒரு வீடு வாங்க போனாலும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயும் சேஃப்டி கேட்டு, மெட்டல் கேட் வேணும். கொல்லையிலையும் மெட்டல் கேட்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. சந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 அடி கேப்பு மேலே, 1.5 அடி டு 2 அடி அந்த கேப் உங்களுக்கு இங்கே கிடச்சிரும். சுற்றி போகலாம், அப்படி நேராக போய் சுற்றி போகலாம். இது வந்து போர் பாயிண்ட் உங்களுக்கு, இந்த பாக்ஸ் மாரி இருக்கிற போர் பாயிண்ட்டு. சந்து இதுலேருந்து நேராக போனீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸில் அந்த கார் பார்க்கிங் ஏரியா வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு அடைச்சி கொடுத்துருவாங்க. ஒர்க்கெல்லாம் சூப்பராக நீட் அண்ட் கிளியராக பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒன் மோர் பெயிண்டிங்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இல்லை டச்சப் தான் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு ஒன் மோர் பெயிண்டிங்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் மூப்பனார் நகரில் தான் இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு, அதாவது இடத்தோட லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டு 1200 சதுரடி லேண்டு. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1350 உங்களுக்கு. அந்த செப்டி டேங்க்கு, ப்ளஸ் காம்பவுண்டு எல்லாமே சேர்த்து 1350 பில்டிங்கு. நான் இது வந்து நார்த்து ஃபேஸிங். இந்த வீடு வந்து திசை நார்த்து ஃபேஸிங்கு. மனை வந்து தான் மேற்கு வெஸ்ட்டு ஃபேஸிங்கு. டூப்ளெக்ஸ் டைப்பு. இந்த பக்கம் விண்டோ இருக்குது, இந்த பக்கம் விண்டோ இருக்குது. வாங்க மேலே மாடியை பார்த்துருவோம். அதுமாரி மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி எல்லாமே எஸ்எஸ்எல் தான் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. துருவே பிடிக்காது இது. உங்களுக்கு ஃப்ளோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு கிரானைட் தான் போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. வீடு வந்து நீட் அண்ட் கிளியராக பக்காவாக பண்ணியிருக்காங்க. Planning super planning. வாஸ்துபடி 2 பெட்ரூமும் போட்டிருக்காங்க. மாடியில் பார்த்தீங்கன்னா இதான் ப்ளஸ் பாயிண்ட். உங்களுக்கு மாடியிலும் சேஃப்டி மெட்டல் கேட்டு வந்துடுது. ஆமாம், உங்களுக்கு இரும்பு கேட்டு வந்து மெட்டல் கேட்டு, மெட்டல் டோர் வந்துடுது மாடியில். அதனால உங்களுக்கு தண்ணியெலாம் படாத அளவுக்கு மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா cooling weathering tiles, cooling tiles போட்டிருக்காங்க. Full and full cooling tiles போட்டிருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா புது டேங்க் எல்லாமே புதுசுங்க. நியூ பில்டிங்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவும் கூட. தண்ணி இங்கே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா எல்லா வாட்டரே இருக்காது, எல்லாமே கிளியர் வாட்டர் தான். அதுவும் இல்லாமல் மாடியில் துணி காய வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஆங்கரிங்கும் பண்ணியிருக்காங்க. அந்த இது ஆங்கர் பண்ணியிருக்காங்க சேனலில். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வத்த காய வைக்க, மிளகா வத்த காய வைக்க, புளி காய வைக்க, இதெல்லாம் வந்து மாடியை நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட மாடியிலே ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம். நீங்கள் ஷெட்டு போட்டு மேலே வந்து அந்த பந்தல்லாம் போட்டு மாடியிலே நீங்கள் ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் பெருசாக இருக்குது. இல்லை எனக்கு ஒரு பெட்ரூம் மேலே வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல நம்ம பேசி அதுவும் கட்டித்தர சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வேணும்னாலும் மேலே டூப்ளெக்ஸ் டைப் தானே, இப்போ 3 பெட்ரூம் தேவைப்படுது சார், 2 இருக்குது, மேலே எனக்கு ப்ளஸ் ஒரு பெட்ரூமும் வேணும், பண்ணி தருவாங்களான்னு கேட்டாங்கன்னா அதுவும் பண்ணி தருவாங்க. அதுவும் உங்களுக்கு ரெடி பண்ணி தரலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இந்த வித காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஹால்லே வந்துடுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இதில் உங்களுக்கு லேண்ட்ல உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, இதுவும் வெஸ்டர்ன், அதுவும் வெஸ்டர்ன், ரெண்டுமே வெஸ்டர்ன் தான். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு hand wash, shower bath, water heater position எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பைப் லைன்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. 2 ரூம்லேயும் ஏசி பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அருமையான ஒரு வீடை விட்டுற வேணாம். யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
இவ்வளவுதான் உங்களுக்கு ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel this very like.
Ah ah.